அவ நான் பெரிய டாக்டர் ஆகணும்னேன்னு சொன்னப்போ என்கிட்ட உண்மையிலே ஒரு பைசா கூட இல்ல. ஆனா நான் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தேன். அவ சிரிச்சா, அது போதும்னு நினைச்சேன். அந்த பணத்துக்காக நான் கொடுத்த விலை என்னன்னு அவளுக்கு தெரியாது. அது ஒரு பெரிய ரகசியம், இந்த குடும்பத்துக்கே தெரியாத ரகசியம். நான் ஆசையா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, என் எதிர்கால கனவு, அவளோட மருத்துவ சீட்டுக்காக அன்னிக்கே அதை தூக்கி எறிஞ்சிட்டேன். தங்கையின் ஒரு கனவுக்காக தன் மொத்த வாழ்க்கையையும் தியாகம் செய்த அந்த அண்ணனின் மனநிலை என்ன? கடைசியில் இந்த உண்மை வெளிவந்தால் அவள் அவரை மன்னிப்பாளா? பாசத்துக்காக நடந்த அந்த மிகப்பெரிய தியாகத்தைக் காண இறுதி வரை காத்திருங்கள். அருண் மற்றும் பிரியா, இந்த இரு சகோதர சகோதரிகளும் ஒரு நடுத்தர குடும்பத்தின் அஸ்திவாரம். அருணுக்கு தன் தங்கையின் மீது அலாதி பாசம். பிரியாவுக்கு சிறுவயதிலிருந்தே ஒரே ஒரு கனவுதான், ஒரு டாக்டர் ஆக வேண்டும். அது வெறும் கனவு மட்டுமல்ல, அதற்காக அவள் அயராது உழைத்தாள். அந்த உழைப்பின் பலனாக ஒரு நாள் மாநிலத்தின் சிறந்த மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தபோது அந்த குடும்பத்தின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அப்பா அம்மாவின் சந்தோஷத்தை பார்க்க அருணுக்கு தன் சொந்த கனவுகளெல்லாம் சாதாரணமாக தெரிந்தன. கனவுக்கும் கடன் சுமைக்குமிடையே ஒரு கண்ணீர் பாலம். ஆனால் அந்த சந்தோஷம் சில நாட்களிலேயே மறைந்து போனது. கல்விக் கட்டணம் 10 லட்சம் ரூபாய். அந்த குடும்பம் கனவிலும் நினைத்துப் பார்க்க முடியாத தொகை அது. அப்பாவின் முகம் சுருங்கியது. மன்னிச்சிடுமா பிரியா, உனக்கு டாக்டர் கனவு இருந்தும் நாங்க இல்லைன்னு சொல்ல நிலைக்கு வந்துட்டோம் என்று அவர் உடைந்து போனார். கனவு காணத் தெரிந்த பிரியாவுக்கு அதை இழக்க மனமில்லை. கண்ணீருடன் தன் கனவை கைவிட அவள் தயாரானபோது அருண் அவள் முன் நின்றான். கவலைப்படாதே தங்கச்சி, உன் அண்ணன் இருக்க, நீ டாக்டராவது உறுதி, நான் பாக்கறேன் என்று சொல்லிவிட்டு இரவு பகலாக வேலை தேடினான். கடைசியில் அவனுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறியது. வெளிநாட்டில் உள்ள ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்தது. அருண் வெளிநாடு புறப்பட தயாரானான். ஆனால் கல்லூரியில் பணம் கட்ட வேண்டிய கடைசி தேதி நெருங்கிக் கொண்டே இருந்தது. குடும்பம் அருண் வெளிநாடு போன பிறகு பணம் வரும் என்று எதிர்பார்த்திருக்க, கல்லூரியோ உடனடி பணத்தை கேட்டது. பிரியா மருத்துவ கனவை விட்டுவிடப் போகிறார் என்ற நிலை வந்தபோது, ஒரு நாள் அதிகாலையில் அருண் ஒரு பெரிய தொகையுடன் வந்து நின்றான். அப்பா, இது எங்க ஊர் அண்ணன் ஒருத்தர் கொடுத்தாங்க. அவருக்கு நான் வெளிநாடு வேலைக்கு போனதும் கொஞ்சம் கொஞ்சமா செட்டில் பண்ணலாம். இப்போதைக்கு இத வச்சு கட்டிடுங்க என்று ஒரு பொய்யை சொன்னான். அப்பா, அம்மா, பிரியா என எல்லோரையும் நிம்மதி பெருமூச்சு விட வைத்தான் அருண். பிரியா சந்தோஷத்துடன் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தாள். அடுத்த வாரமே அருண் வெளிநாடு புறப்பட்டு சென்றான் என்று எல்லோரும் நம்பினார்கள். அந்த உண்மை வெளிவரும் நேரம் நெருங்கி வந்தது. 3 ஆண்டுகள் கழித்து பிரியா தன் வெள்ளை டாக்டர் கோட்டில் மின்னினாள். தான் டாக்டர் ஆவதற்கு அண்ணன் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார் என்று நினைத்தாள். ஒரு நாள் கல்லூரி விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்து கடைத்தெருவுக்கு சென்றாள். அங்கே ஒரு பழைய இரும்பு கடையில் அழுக்கு படிந்த சட்டையுடன் வியர்வை சிந்த வேலை செய்து கொண்டிருந்தவனைக் கண்டாள். அவன் வேறு யாருமில்லை, அவள் அண்ணன் அருண். அண்ணே, நீங்க வெளிநாடு போகலையா? நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க என்று அதிர்ச்சியில் கண்ணீருடன் கேட்டாள் பிரியா. அருண் அவசர அவசரமாக சமாளித்தான். சின்ன வேலைமா, வெளிநாடு வேலை கைகூடல.
அப்போது அருண் சட்டை பையிலிருந்த ஒரு கிழிந்த காகிதத்தை கவனித்தாள். அது அவன் வெளிநாடு வேலைக்காக வாங்கிய விசா பத்திரத்தின் நகல். அதில் ரத்து செய்யப்பட்டது, கேன்சல்ட் ஆர் சரண்டர்ட் என்று எழுதப்பட்டிருந்தது. அவள் பதற்றத்துடன் அவன் அண்ணனின் பழைய நண்பனிடம் விசாரித்தாள். அப்போதுதான் அந்த யாரும் அறியாத உண்மை பிரியாவுக்கு தெரிய வந்தது. தன் வெளிநாடு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய அருண் பெரிய தொகையை கட்டியிருந்தான். கல்லூரியில் பணம் தேவைப்பட்டபோது அருண் தன் கனவு வேலையை ரத்து செய்தான். அந்த ஒப்பந்தத்தை ஒப்படைத்தால்தான் முன்பணம் கிடைக்கும் என்ற நிபந்தனையை ஏற்று தன் கனவை தியாகம் செய்து அந்த பணத்தை பெற்றான். குடும்பத்துக்கு தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் தன் தியாகத்தை ஒரு ரகசியமாக சுமந்திருக்கிறான். இந்த முடிவை கேட்டீங்கன்னா உங்க மனதை கண்கலங்கும். பிரியா கதறி அழுதபடி ஓடிச் சென்று அருணை கட்டிக்கொண்டாள். அவள் வெள்ளைக்கோட்டிலிருந்த கண்ணீர் அருணின் அழுக்கு சட்டையில் விழுந்தது. உங்க கனவை ஏன் அண்ணா இப்படி தொலைச்சிங்க என்று அழுதாள். அருண் அவளின் கண்ணீரை துடைத்தான். நீ டாக்டர் ஆவது மட்டும்தான் என் கனவுமா. நீ வெற்றிகரமாக இருக்கிறத பார்க்கணும், அதுவே போதும். இது ரகசிய உதவி இல்லம்மா, என் சந்தோஷம். உறவுகளுக்காக நாம் செய்யும் இந்த தியாகம்தான் இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய சொத்து. இந்த அண்ணன் செய்த காரியம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. அப்புறம் அவர் செய்த காரியம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட்ல இத பத்தி கமெண்ட் பண்ணுங்க.